அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மனமார்ந்த நன்றியை கொள்கிறேன்.
அன்பார்ந்த சகோதரர்களே, மத்திய அரசாங்கம் அறிவித்திருக்கக்கூடிய வக்ஃப் வாரிய திருத்த சட்ட மசோதாவை கண்டித்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சென்னை மண்டலம் அறிவித்திருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் அல்லாஹ்வுடைய மாபெரும் பேரருளால் திட்டமிட்ட அடிப்படையில இன்று மாலை இன்ஷா அல்லாஹ் நடைபெற இருக்கின்றது.
ஒவ்வொரு மாவட்டத்தில் மாவட்ட தலைவரத்தின் வழியாக கொடுக்கின்ற விருதுகள் கூட உயர்நீதிமன்றத்தில் இருக்கின்றது.
அதனால் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஏழு மாவட்ட நிர்வாகிகள் களத்திற்கு வந்து சேருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழ்நாடு அரசிற்கு பல்வேறு விதமான கோரிக்கைகளை நமது ஆட்சிமன்ற மையத்தின் வழியாக வைத்திருக்கின்றோம். இந்த கோரிக்கைகளெல்லாம் வெல்வதற்காக கொட்டும் மழையிலும் கலந்து கொண்டு நமது
இந்த சிறு மழையெல்லாம் இந்த கொள்கை உறுதிக்கு முன்னால் ஒன்றுமே இல்லை என்பதை உணர்த்தும் விதமாக அல்லாஹ்வுடைய பாதையில அர்ப்பணிக்கப்பட்ட இந்த சொத்துக்களை காக்கும் விதமாக தடைகளை எல்லாம் தகர்த்து எறிந்து மக்கள் வெள்ளமாய் இந்த திடலிலே நாம் ஆர்ப்பரிப்போம் என்ற அன்போடு அழைக்கின்றோம்.
கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு பிரதிபலிக்கும்படி செய்ய வேண்டும். ஏனென்றால் கலைகளின் வழியாக ஆட்சியை பிடித்தவர்கள் இந்த திராவிட மாடல் ஆட்சி. இது எல்லாருக்குமே தெரியும்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்திலிருந்து மாநில நிர்வாகிகள் களத்தில் இருக்கிறோம், மாவட்ட நிர்வாகிகள் இருக்கின்றார்கள்.
கலைகளின் வழியாக தான் முதன் முதலாக ராபின்சன் பூங்காவிலே திராவிட முன்னேற்ற கழகமானது உருவாகிறது.
சாறை சாறையாக மக்கள் வெகு தொலைவிலிருந்து இடங்கள்ல இப்போது கிளம்பி இருக்கிறாங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது
அதனால அல்லாஹ்வுடைய மாபெரும் பேரருளால் இன்றைய தினம் சென்னையில வந்து பள்ளிக்கூடங்களுக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கின்றது.
அன்றைய நாடகங்கள், மேடை நாடகங்கள், மேடை நாடகத்தின் வழியாக பரப்பப்பட்ட செய்திகள் தான் மக்கள் மத்தியிலே மிக அதிகமாக போய்
அதனால் தாய்மார்கள், பெற்றோர்கள் தாங்கள் பதிவு செய்த வாகனங்களிலே முழுமையான முறையில பயணித்து களத்திலே வந்து சந்திக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.